வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த இசைவாணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா I am sorry Ayyappa அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை பாடி ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. ஃபேமஸ் ஆகிறதுக்கே உருவாக்கப்பட்ட பாட்டுன்னே சொல்லலாம். இந்த வந்து இது வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரியலாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இசைவாணி அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மேடை கச்சேரிகள்லாம் பாடியிருக்காங்க. இவங்களும் வந்து மேடை கச்சேரிகள் பாடியிருக்காங்க. இவங்க தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாரியம்மன் சாமி, மாரியம்மன் பாடல்கள் வந்து இவங்களே வந்து எழுதி இவங்களே வந்து நிறைய பாடல்கள்லாம் வந்து மேடையில் வந்து பாடியிருக்காங்க. வரவேற்புகளும் வந்து பெற்றிருக்கு. அவங்க அப்பாவும் அதே மாதிரி நிறைய பாடல்களை பாடியிருக்காரு, வரவேற்புகள் பெற்றிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தரோட தூண்டுதல் பேரில் தான் வந்து இந்த விஷயம் நடந்திருக்கு. I am sorry Ayyappa அப்படிங்கிற வந்து பாட்டு நாங்கள் தீட்டு இருந்தால் உள்ளே வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த இசைஞானி வந்து பாடின பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீ ட்ரெண்டிங் ஆகணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து எதிர்த்து தான் போராடணும். எதிர்த்து நீ போராடினீன்னா சீக்கிரமா நீ வந்து ட்ரெண்டிங் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவறான முன்னுதாரண த தவறான நபர்களுடைய பேச்சை கேட்டு இந்த பொண்ணு இந்த மாதிரி பாடிருச்சு. இந்த பொண்ணை வந்து ஏகப்பட்ட பா பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய இழப்பு தான். அதோட எதிர்காலம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இழப்புன்னு தான் சொல்லலாம். இனிமேல் அது எங்கே போய் ஸ்டேஜ் ஏறி பாடினாலும் அதுக்கு மிகப்பெரிய செருப்படி விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போவும் தொடர்ந்து வந்து அந்த பொண்ணுக்கு வந்து எதிர்ப்பாக பல குரல்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் எல்லாமே வந்து மாலை போட்டு சபரிமலைக்கு போகிற டைமு. இந்த டைம் பார்த்து இந்த சாங்கை நீ வந்து பண்ண அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் நீ ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் தூண்டுதல் பேரில் தான் வந்து இந்த பொண்ணு இந்த பாட்டை பாடியிருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஆனால் வந்து அந்த பாடல் மிகவும் தவறானது. அதற்கு இதுவரை மன்னிப்பு கூட அந்த பொண்ணு கேட்கல. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அந்த பொண்ணு அதை வந்து கருத்தில் கொண்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மன்னிப்பு வந்து அந்த பொண்ணு கேட்டு இதுல இருந்து அந்த பொண்ணு தப்பிச்சுக்கணும். தவறான விஷயத்தை யார் செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். நீங்கள் அப்படிலாம் ஒரு பாட்டை பாடிட்டு I'm sorry Ayyappa தீட்டு இருந்தால் நாங்களாம் உள்ளே வரக்கூடாதா அப்படி இப்படின்லாம் என்ன வேணால் நீங்கள் பாடலாம். எது பண்ணாலும் சரி, இங்கே வந்து நீங்கள் சாமி ஐயப்பனை வந்து எதுவுமே பண்ணிட முடியாது. அதே மாதிரி யாரும் வந்து உங்களை கோயிலுக்கு போக வேணாம், எந்த ஒரு கோயில்லையும் வந்து பெண்களை வந்து உள்ளே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சட்டம்லாம் எதுவுமே இல்லை. எல்லாமே மாறிடுச்சு. எல்லாருமே எந்த கோயிலுக்கு வேணால் போகலாம். உங்களுடைய தவறை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு, நீங்கள் பண்ணது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டுருங்க. இதுதான் உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும். இசைவாணி, உங்களுடைய எதிர்காலம் ஃபியூச்சர் நல்லா இருக்கணும். நீங்கள் ஒரு கலைஞர், உங்களுடைய கலைத்துறை வந்து மிக நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டு இதை வந்து இத்தோட முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட எதிர்காலம் சூப்பராக இருக்கும். உங்களுடைய பாடல்கள் அனைத்தும் நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இன் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இசை பாடகராக நீங்கள் வலம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் இதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்ற ஒரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.